Welcome to Delta Construction. இன்றைக்கி 750 ஸ்கொயர் ஃபீட்கான மெட்டீரியல் அண்ட் லேபர் காஸ்ட் எவ்வளோ வருங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கட்டக்கூடிய வீட்டுக்கான வாஸ்து plan, elevation, structural drawing, interior walkthrough, எந்த டிசைனிங் ஒர்க் பண்ணணுன்னாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். பெஸ்ட்டான ப்ரைஸில் நாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 750 ஸ்கொயர் ஃபீட் 2 BHK, ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு காமன் டாய்லெட். இந்த 750 ஸ்கொயர் ஃபீட்டுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரல் பார்ப்போம். பில்லர் 15 வருது. பேஸ்மெண்ட் ஹைட் 3 அடி. ஒரு குழியோட சைஸ் 4க்கு 4க்கு 6 அடி. சிமெண்ட்டு 500 மூட்டை 1,50,000 ரூபா. மணல் 19 யூனிட்டு 1,23,500 ரூபா. ஸ்டீல் 2400 கிலோ, அதோடைய ரேட்டு 1,68,000 ரூபா. முக்கால் ஜல்லி 54,000 ரூபா. ஒன்றரை ஜல்லி 22,500 ரூபா. கல் 19,000 கல் நமக்கு தேவைப்பட்டுச்சு. அதோடைய ரேட்டு 1,42,000 ரூபா. கிராவல் 20 யூனிட்டு, அது 40,000 ரூபா. டைல்ஸு 60,000 ரூபா. வுட்டு, கிரில்லு, கிளாஸு அதோட ரேட்டு 80,000 ரூபா. எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்க்கு மட்டும் 1 லட்ச ரூபா. பெயிண்டிங்க்கு 50,000 ரூபா. ஆக மொத்தம் டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட்டு 9,90,500 ரூபா. லேபர் காஸ்ட்டு 6,75,000 ரூபா. டோட்டல் அண்ட் மெட்டீரியல் லேபர் எவ்வளோ ஆணுச்சுன்னா 16,65,000 ரூபா. ஸ்கொயர் ஃபீட்டுக்குன்னு அதை கன்வெர்ட் பண்ணும்போது 2200 ரூபா நமக்கு செலவாயிருக்கு. நீங்கள் 750 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பேஸ் பண்ணி நீங்கள் உங்கள் வீடை கட்டலாம். நாம் ஸ்கொயர் ஃபீட் 2000லேருந்து 2600 வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தஞ்சாவூர், கும்பகோணம் சைடில். வேணுங்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.